சும்மா சொல்ல.
சும்மா உனக்கு பேசுறது உனக்கு அப்ப இருக்கு.
நோ விஜய் ஃபேன் இல்லனா நீங்க நேர்மையா யோசிச்சு பாருங்க.
லியோ பத்தி பேசுற, லியோ பத்தி பேச அவசியமா?
சரிண்ணா, ஜெயிலர் சரிண்ணா, ஜெயிலர்
சம்பந்தமே கிடையாது சொல்ல போனா. கண்டிப்பா பெட்டர் படம் அது.
பெட்டர் படம் தாங்க, ஜெயலலிதாவோட பெட்டர் படம் தான் இது.
கண்டிப்பா பெட்டர் படம்.
யாரு அதுக்கு அது
அவர் ரஜினி ஃபேன் தான், அதை ஒத்துக்கிறீங்களா?
எப்பா நீ போதையில பேசுறப்ப வந்து நீ
ஆமாண்ணா,
நோ, அதுக்குன்னு இல்ல. அவர் சரி, நான் தெளிவா தான் பேசுறேன்,
மொத்தமா பாருங்க.
போதையில பேசுறப்பா நீ
தெளிவா தான் பேசுறேன். அவர் வந்து தெளிவா தான்
ஒருத்தர்
தம்பி
இருக்கிறாரு. ஆனா அசிங்கமா பேசுறாரு. இல்லையா இல்ல கேளுங்க.
அந்த லேடி ஏங்க விஜய், ஏங்க
அதாவது தலைவர் ஸ்மார்ட்டா, நான் ஒத்துக்கிறேன், தலைவர் ஸ்மார்ட்டா தான் இருக்கிறாரு.
ஏங்க
தலைவர் செம்ம ஸ்மார்ட்டா இருக்கிறாரு.
விஜய்க்கு வந்து செருப்படி விடும் எலெக்ஷன்ல விடும். எப்படி 2026ல இந்த
அது வந்து கம்பேர் பண்ணுவாங்க. அது ப்ரோ, அது வந்து கோல்டன் ரைடு. அதனால இது பேச
இல்ல
என்ன பேசுறது?
அதை கம்பேர் பண்ண முடியாது.
ஏன்னா அவர் திட்டந்தால வந்து பேசிட்டு போறாங்க இப்போ.
இல்ல, அதுக்காக கம்பேர் பண்ணுமா? அதான் தனியா அவரை பத்தி பேசிக்கோங்கன்றா.
அவர் போயிட்டாரு.
அது பஞ்சமே கிடையாது சொல்ல போனா.
ஜெயிலர்
கண்டிப்பா பெட்டர் படம் அது.
பெட்டர் படம் தாங்க, ஜெயலலிதாவோட பெட்டர் படம் தான் இது.
கண்டிப்பா பெட்டர் படம். 100 படம்.
ஏங்க
கிளைமேக்ஸ் பாருயா, 20 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் அப்படியே பறக்கும். எப்பா
இல்ல, அவர் சரி, நான் தெளிவா தான் பேசுறேன்,
மொத்தமா பாருங்க.
போதையில பேசுறப்பா நீ
தெளிவா தான் பேசுறேன். அவர் வந்து தெளிவா தான் இருக்கிறாரு.
ஒருத்தர் தனியா
ஆனா அசிங்கமா பேசுறாரு. இல்லையா இல்ல கேளுங்க.
அந்த லேடி ஒண்ணு வீடியோ எடுத்தாங்க. அந்த லேடி
ரெக்கார்டு இருக்குது எல்லாருக்கும். வீடியோ தாங்க லேடி சொல்ல. இன்னொருத்தர் வந்து அசிங்கமா பேசுறாரு. ஏன் நியூஸ் என்னங்கப்பா தலைவா நீ எத்தல? பட் அந்த அளவு கூட இல்ல,
அதே மாதிரிதான். என்ன சும்மா
சும்மா பேசாத நீ. நீ இப்ப யாரு?
அந்த அளவு கூட இல்ல.
விஜயோட ஃபேன் நீ.
சும்மா சொல்ல.
சும்மா உனக்கு பேசுறது உனக்கு அப்ப இருக்கு.
நோ விஜய் ஃபேன் இல்லனா நீங்க நேர்மையா யோசிச்சு பாருங்க.
லியோ பத்தி பேசுற, லியோ பத்தி பேச அவசியமா?
சரிண்ணா, ஜெயிலர் சரிண்ணா, ஜெயிலர்
சம்பந்தமே கிடையாது சொல்ல போனா. கண்டிப்பா பெட்டர் படம் அது.
பெட்டர் படம் தாங்க, ஜெயலலிதாவோட பெட்டர் படம் தான் இது.
கண்டிப்பா பெட்டர் படம். 100 படம்.
ஏங்க
கிளைமேக்ஸ் பாருயா, 20 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் அப்படியே பறக்கும்.
பிளாஷ்பேக் இல்லைனா
எப்பா பிளாஷ்பேக் இல்லையா?
என்ன பிளாஷ்பேக் இல்ல?
டேய்
ஜெயிலர் வந்து
என்ன பிளாஷ்பேக்?
கிளைமேக்ஸே பிளாஷ்.
சும்மா சண்டை போடுற மாதிரி, சண்டை போடுற மாதிரி, பஸ்ல அடிக்கிற மாதிரி, அவங்க தானே பிளாஷ்பேக்.
தம்பி பிளாஷ்பேக்னா ஸ்பெல்லிங் தெரியுமா உனக்கு? அர்த்தம் தெரியுமா உனக்கு? தெரியாம பேசிங்கிற நீ. பிளாஷ்பேக்ல பாரு, அமீர் கான் என்ன பேசுறான், நீ கேட்டது பிளாஷ்பேக்.
அது சும்மா நாலு பேர் சண்டை போடுற மாதிரி அவங்க தானே காட்டினாங்க. அப்புறம் பீடி முடிக்கிற மாதிரி அவங்க தானே காட்டினாங்க.
சும்மா பேசுனிற நீ.
லியோ அளவு இல்ல தலைவர், ஓப்பனா சொல்றேன், லியோ அளவு இல்ல.
ரஜினி ஃபேன்ஸ் அப்படி சொல்லி பயங்கரமா என்ஜாய்
அதாவது தலைவர் ஸ்மார்ட்டா, நான்
ஏங்க விஜய், ஏங்க
ஏங்க
ஒத்துக்கிறேன், தலைவர் ஸ்மார்ட்டா தான் இருக்கிறாரு. தலைவர் செம்ம ஸ்மார்ட்டா இருக்கிறாரு.
விஜய்க்கு வந்து செருப்படி விடும் எலெக்ஷன்ல விடும். எப்படி 2026ல இந்த பேசுற நீ.
அது வந்து கம்பேர் பண்ணுவாங்க. அது ப்ரோ, அது வந்து கோல்டன் ரைடு. பேசல, அவங்க கேட்டாங்க, அவங்க
இந்த படத்தை பத்தி சொல்லுங்கண்ணா.
இந்த படத்தை வந்து பேசு நீ.
அவ்வளவுதானா? அவங்க கேட்டாங்க.
உனக்கு பிடிக்கலையா போ நீ,
இந்த படத்தை சரி
இந்த படத்தை பத்தி தான் சொல்லியிருந்தேன்.
அவ்வளவுதான்.
ஒருத்தர் வந்தாரு, என்ன வந்து அசிங்கமா பேசி போ போ சொல்லிட்டாரு.
சரி சரி சரி, அது அதுக்கு அது
அவர் ரஜினி ஃபேன் தான், அதை ஒத்துக்கிறீங்களா?
எப்பா நீ போதையில பேசுறப்ப வந்து நீ
ஆமாண்ணா,
நோ, அதுக்குன்னு இல்ல. அவர் சரி, நான் தெளிவா தான் பேசுறேன்,
மொத்தமா பாருங்க.
போதையில பேசுறப்பா நீ.
தெளிவா தான் பேசுறேன். அவர் வந்து தெளிவா
ஒருத்தர் தனியா
தம்பி அந்த லேடி ஒண்ணு வீடியோ எடுத்தாங்க.
தான் இருக்கிறாரு. ஆனா அசிங்கமா பேசுறாரு. இல்லையா இல்ல கேளுங்க. ரெக்கார்டு இருக்குது, ரெக்கார்டு இருக்குது எல்லார்கிட்டயும்.
அந்த லேடி ஒண்ணு வீடியோ எடுத்தாங்க.
வீடியோ தாங்க லேடி சொல்ல. இன்னொருத்தர் வந்து அசிங்கமா பேசுறாரு. ஏன் நியூஸ் என்னங்கப்பா தலைவா நீ எத்தல எல்லாமே ப்ரூஃப் இருக்குது, ப்ரூஃப் இருக்குது.
அப்புறம் பாட்டுமே
அண்ணா தனியாலா பாருங்க, மொத்தமா சேர்க்காதீங்க. ரஜினி ஃபேன் மொத்தமா சேர்க்காதீங்க. தனியா ஒருத்தர் சொன்னானா அவர் தனியா பேசுங்க.
அது சரி, என்ன அப்ப அதான் இது பேச வேண்டியதாயிடுச்சு. அதனால இது பேச
என்ன பேசுறது?
என்ன பேசுறது?
அதை இப்ப கம்பேர் பண்ண வேண்டியதாயிடுச்சு.
ஏன்னா அவர் திட்டந்தால வந்து பேசிட்டு போறாங்க இப்போ.
இல்ல, அதுக்காக கம்பேர் பண்ணுமா?
இல்ல
வேற என்ன பண்றது?
அதான் தனியா அவரை பத்தி பேசிக்கோங்கன்றா.
வேற என்ன பண்றது? அவர்
நீங்க வந்து
போயிட்டாரு. என்ன பண்றது?
அது போயிட்டாருன்னா நீங்களும் கிளம்பி போங்க.
உண்மையா சொல்ல ப்ரோ, ஜெயிலர் அளவுக்கு லியோ அளவுக்கு படம் கிடையாது.
அப்படிலாம் இல்ல, ஜெயிலரோட படம் சூப்பரா இருக்கு, கண்டிப்பா பார்க்கலாம்.
ஏங்க 100 ஜெயிலருங்க படம், 100
100 பாஷா சொன்னாங்கல்ல,
சூப்பரா இருக்கு
ஜெயிலருங்க,
100 பாஷா சொன்னாங்க.
படம், உண்மையிலே நல்லா இருக்கு,
100 ஜெயிலர் 100 பாஷா. எப்படி 100 ஜெயிலர் 100 பாஷா, 1 லட்சம் லியோ.
நல்லா தான் இருக்கு படம், பார்க்கலாம்.